எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோல செப்டம்பர் பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு பிசினஸ் நியூஸ் பேப்பர்ஸ்ல வந்த முக்கியமான பொருளாதாரம் மற்றும் முதலீடு சார்ந்த செய்திகளோட ஒரு சம்மரி தான் பார்க்க போறோம். முதல் நியூஸ், இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்குமான அந்த ட்ரேட் டீலுக்கான டாக்ஸ். ரொம்ப நாளைக்கு அப்புறம் நேத்து வந்து ட்ரேட் டாக்ஸ் வந்து திரும்ப நடந்திருக்கு. ஆனா இந்தியா சைட்ல இருந்து ரஷ்யாவோட இருந்து ஆயில் இம்போர்ட் பண்றதுக்காக போடப்பட்ட இருபத்தஞ்சு பர்சன்ட் எக்ஸ்ட்ரா டேரிஃபை வந்து யூஎஸ் வந்து நீக்கணும் அப்படிங்கிறது அவங்களோட முதல் கோரிக்கையா இருக்கு. அதே மாதிரி யூஎஸ் வந்து அக்ரிகல்ச்சர் செக்டர்ல வந்து எங்களுக்கு ஒரு ஓப்பன் மார்க்கெட் ஸ்பேஸ் வேணும், அங்க வந்து எங்க ப்ராடக்ட்ஸ் வந்து நாங்க சேல் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அந்த ரெண்டு டாக்ஸ் வந்து இன்னும் முடியல. ஸோ அடுத்தடுத்த டாக்ஸ் வந்து நடக்கும் அப்படிங்கிற மாதிரி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அமெரிக்கா வந்து காப்பர் அண்ட் டெரிவேட்டிவ் ப்ராடக்ட்ஸ் மேல டேரிஃப் வந்து போட்டிருந்தாங்க. இதை வந்து நம்ம டபிள்யூடிஓல போய் இந்தியா கவர்மெண்ட் வந்து ரெக்வஸ்ட் வச்சிருந்தாங்க. பட் ஆனா யூஎஸ் வந்து அந்த இந்தியாவோட கன்சல்டேஷன் ரெக்வஸ்ட்டை வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. அடுத்து ஜாகுவார் அண்ட் லேண்ட் ரோவர்ல வந்து ரீசெண்டா வந்து சைபர் அட்டாக் நடந்திருந்தது. இந்த சைபர் அட்டாக்னால அவங்க கிட்ட யூகேல இருக்கிற மூணு ஃபேக்டரிஸ்ல ப்ரொடக்ஷன் வந்து ஹால்ட் ஆயிருக்கு. அதனால ஆல்ரெடி ஐம்பது மில்லியன் டாலர் அளவுக்கான லாஸ் வந்து அவங்களுக்கு இருக்கு. இப்ப என்ன ரிப்போர்ட் வந்திருக்கு அப்படின்னா செப்டம்பர் இருபத்தி நாலு வரைக்கும் அவங்களோட ப்ரொடக்ஷன் வந்து ஹால்ட்ல தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து கண்டிப்பா நெக்ஸ்ட் ரிசல்ட்ஸ்ல ஜாகுவார் லேண்ட் ரோவருக்கு கொஞ்சம் இஷ்யூவா இருக்க சான்ஸ் இருக்கு. அதனால இங்க வந்து டாடா மோட்டார்ஸ் வந்து பாதிக்கப்படலாம். அடுத்து இன்னொரு முக்கியமான அப்டேட் என்னன்னு அப்படின்னா நாவர்டிஸோட கார்டியா ட்ரக்கான Vymada அப்படிங்கிற அந்த பிளாக் பஸ்டர் ட்ரக் வந்து பேட்டன்ட் வந்து முடியுது அப்படின்னு சொல்லி இந்தியால வந்து சொல்லியிருக்காங்க. இதோட ஒட்டுமொத்த மார்க்கெட் சைஸ் அப்படின்னு பார்த்தோம்னா ஐநூத்தி ஐம்பது கோடி. அவ்வளோ ஒர்த் ஆஃப் ப்ராடக்ட்ஸ் வந்து இந்தியால வந்து இந்த ட்ரக் வந்து சேல் ஆகுது. வருஷம் வருஷம் முப்பத்தி ஏழு பர்சன்ட் வந்து ஆனுவல் குரோத் இருக்கு. இப்போ இதோட பேட்டன்ட் வந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னு இந்தியால சொன்னங்காட்டியும் நிறைய ஜெனரிக் மெடிசின்ஸ் வந்து மார்க்கெட்டுக்கு வரப்போகுது. ஆல்ரெடி Natco ஃபார்மா, டொரண்ட் இவங்க எல்லாருமே இதோட ஜெனரிக் மெடிசின்ஸ் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ பிரைஸ் வந்து எழுபது பர்சன்ட் கிட்ட குறையும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாம இதோட மார்க்கெட் வந்து ஐநூத்தி ஐம்பது கோடியா இருக்கிறதுனால இந்த காம்படிட்டிவ் கம்பெனிஸ் எல்லாமே இந்த மார்க்கெட் ஷேரை வந்து பிடிக்கிறதுக்கான சான்சஸும் இருக்கு. அடுத்து DrReddy அவங்க வந்து ஒரு கேஸ்ட்ரோ ப்ராப்ளம்க்கு நோவல் ஆசிட் ப்ராடக்ட் வந்து ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த ப்ராடக்டோட பேர் வந்து Tegoprazan. அவங்க வந்து இந்த ப்ராடக்டை சவுத் கொரியால இருக்கிற ஹெச்கே இனோ என் கார் இவங்க கூட சேர்ந்து வந்து பண்ணியிருக்காங்க. பிராண்ட் நேம் வந்து பிசிஏபி அப்படிங்கிற பிராண்ட் நேம்ல வந்து வரப்போகுது. இது வந்து எதுக்காக யூஸ் பண்ணப்படுது அப்படின்னா கேஸ்ட்ரோ ப்ராப்ளம்காக, குறிப்பா ஆசிட் பெப்டிக் அப்படிங்கிற அந்த டிசார்டருக்காக. இது வந்து இந்தியால முப்பத்தெட்டு பர்சன்ட் பாப்புலேஷனுக்கு வந்து இந்த இஷ்யூ வந்து இருக்கு. ஸோ இதை வந்து நாங்க வந்து இந்தியால ரிலீஸ் பண்றோம் அப்படிங்கிற மாதிரி DrReddy வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதோட ஒட்டுமொத்த மார்க்கெட் அப்படின்னு எஸ்டிமேட் பண்ணப்பட்டிருக்கிறது எவ்வளவு அப்படின்னா ஒரு பில்லியன் டாலர். ஸோ இந்த ரிலீஸ் அப்படிங்கிறது டாக்டர் ரெட்டியோட ரெவன்யூக்கு ஒரு அடிஷ்னலா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அடுத்து ஜிஎஸ்டி ரேட் கட். அவங்க இன்சூரன்ஸ் கம்பெனிஸ்ல இருந்து எங்களுக்கு வந்து இன்புட் டேக்ஸ் கிரெடிட் வந்து கவர்மெண்ட் கொடுக்கணும், அப்பதான் வந்து எங்களால கன்சியூமர்ஸ்க்கு வந்து அந்த ஜிஎஸ்டி கட்டை வந்து பாஸ் பண்ண முடியும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. பட் கவர்மெண்ட் என்ன சொல்லிட்டாங்கன்னா, individual health and life policy கமிஷன்ஸ்க்கு வந்து இன்புட் டேக்ஸ் கிரெடிட் வந்து நாங்கள் ப்ரொவைட் பண்ண மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அடுத்து Jindalsteel. Jindalsteel வந்து யூரோப்ல இருக்கிற தெசன்ஸ் குரூப் அப்படிங்கிற அந்த ஸ்டீல் மேனுஃபேக்சரிங் செக்மெண்ட்டை வந்து வாங்குறதுக்காக ஆஃபர் பண்ணியிருக்காங்க. அந்த தெசன்ஸ் குரூப் மட்டுமே வருஷத்துக்கு பன்னெண்டு புள்ளி ஆறு பில்லியன் டாலர் வந்து ரெவன்யூ ஜென்ரேட் பண்ணிட்டு இருக்கிற ஒரு பிளான்ட் தான். ஸோ அதை வந்து இவங்க வந்து அக்யூர் பண்றதுக்கு ஆஃபர் பண்ணியிருக்காங்க. இந்த Jindalsteel பார்த்தோம் அப்படின்னா இப்ப ஆயிரம் ரூபாய் கிட்ட ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. பிஇ ரேஷியோ முப்பத்தாறுக்கு மேல இருக்கு. இது வந்து ஒரு கமாடிட்டி ஸ்டாக். இப்போ வந்து எல்லா ஸ்டீல் ஸ்டாக்குமே வந்து ரொம்ப அப் அப்வர்ட் சைக்கிள்ல இருக்கு. ஸோ இப்போ வந்து இதை வந்து கன்சிடர் பண்ண முடியாது நம்ம. அடுத்து ஆட்டோமொபைல் செக்டர் பத்தி ஒரு ஆர்டிகல் வந்துருக்கு. அந்த ஆர்டிகல் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ரீசெண்டா ஜிஎஸ்டி ரேட் கட் அப்படிங்கிறது ஆட்டோமொபைல் செக்டருக்கு பயங்கரமான ஒரு பாசிட்டிவா பார்க்கப்படுது. ஸோ அதனால அந்த ஸ்டாக்ஸ் வந்து ரொம்ப பாசிட்டிவா பர்ஃபார்ம் பண்ணிருக்கு. ஒரு மாசத்துல மாருதி சுசுகி வந்து பதினெட்டு பர்சன்ட் ஏறி இருக்கு, ஏச்சர் மோட்டார்ஸ் வந்து பதினெட்டு பர்சன்ட் ஏறி இருக்கு. பட் ஆனா இந்த கம்பெனிஸோட பிஇ அப்படிங்கிறது அவங்களோட ஃபைவ் இயர் ஆவரேஜை விட அதிகமா இருக்கு. அதனால வேல்யூவேஷனை பார்த்துட்டு இன்வெஸ்ட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு காஷியஸ் அப்ரோச் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி இந்த ஆர்டிகல்ல சொல்லியிருக்காங்க. குறிப்பா டிவிஎஸ் மோட்டார் பார்த்தோம் அப்படின்னா அவங்களோட ஃபைவ் இயர் ஆவரேஜ் வந்து முப்பத்தி ரெண்டு, இப்போ அவங்களோட பிஇ அப்படிங்கிறது நாற்பத்தாறுல இருக்கு. அதே மாதிரி மாருதி சுசுகி வந்து இருபத்தெட்டு பிஇல இருக்கு, ஏச்சர் மோட்டார்ஸ் வந்து முப்பத்தி நாலு பிஇல இருக்கு. ஸோ செக்மெண்ட் வைஸாவே இருபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சுங்கிறது தான் அவங்களோட ஃபைவ் இயர் ஆவரேஜ் பிஇ. இப்போ வந்து கிட்டத்தட்ட இருபத்தி நாலு புள்ளி மூணு பிஇல வந்து இந்த ஒட்டுமொத்த ஆட்டோ ஸ்டாக்ஸ் வந்து ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. அடுத்து நம்ம போன மாசம் வந்து ஒரு நியூஸ் பத்தி அடிக்கடி பார்த்துட்டு இருந்தோம். அது என்ன அப்படின்னா, அந்த ரேர் எர்த் மேக்னெட்ஸ் வந்து சைனால இருந்து வரதுல பெரிய இஷ்யூஸ் போயிட்டு இருந்தது. இப்போ Simpleenergy அப்படிங்கிற ஒரு ஓஇஎம் மேக்கர் வந்து இந்தியால முத முறையா அந்த ரேர் எர்த் மேக்னெட்ஸ் இல்லாமையே ஒரு எலக்ட்ரிக் வெஹிக்கிள் மோட்டார் வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த கம்பெனியுமே மார்க்கெட்டுக்கு வந்து ஐபிஓ வரப்போறாங்க. அது வந்து financial twenty six to twenty செவனா நாங்க வருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் ஆனா இது வந்து இந்த டூ வீலர் எலக்ட்ரிக் வெஹிக்கிள் பண்ற கம்பெனிஸ் எல்லாத்துக்குமே ஒரு பெரிய வந்து பிளஸ்ஸா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா சைனா மேல இருக்கிற அந்த டிபெண்டன்சி வந்து குறையறதுக்கு சான்ஸ் இருக்கு. அடுத்து அமெரிக்கா வந்து இந்தியா மேல அந்த இருபத்தஞ்சு பர்சன்ட் அடிஷனல் டேரிஃப் போட்டாலுமே ரஷ்யால இருந்து ஆயில் இம்போர்ட் பண்றது அப்படிங்கிறது செப்டம்பர்லயும் குறையவே இல்லை. குறிப்பா சொல்ல போனா கடந்த ரெண்டு மாசத்தை விட கொஞ்சம் அதிகமே ஆயிருக்கு செப்டம்பர்ல நம்ம ரஷ்யால இருந்து ஆயில் இம்போர்ட் பண்ணது. ஏர்டெல் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அவங்க ஒரு மூணு நாலு மாசத்துக்கு முன்னாடி அந்த சைபர் கிரைம் இதுக்கு வந்து நம்ம ஸ்பேம் வந்து ஆட்டோமேட்டிக்கா கண்டுபிடிக்கிற மாதிரி ஒரு டெவலப்மெண்ட்ஸ் எல்லாம் அவங்க பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த அப்டேட்னால அறுபத்தெட்டு புள்ளி ஏழு பர்சன்ட் வந்து சைபர் கிரைம் வந்து குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
அடுத்து இந்தியன் மார்க்கெட்ல ஜொமேட்டோ அவங்களோட பேரண்ட் கம்பெனியான Eternal வந்து நிஃப்டி பிப்டில டாப் டுவெண்ட்டி ஃபைவ் குள்ள வந்து போயிருக்கு. ஆனா அந்த ஜொமேட்டோவோட பிஇ அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா அது வந்து ஆயிரம் பிஇக்கு மேல வந்து ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. ஸோ அது வந்து ஒரு பெரிய கிரேசியான ஒரு வேல்யூவேஷன்ல போயிட்டு இருக்கு. ஸோ அதனால நம்ம வந்து அதை வந்து கன்சிடர் பண்ண முடியாது. பட் ஆனா அந்த கம்பெனியோட மார்க்கெட் கேப் அப்படிங்கிறது மூணு புள்ளி ஒன்னு ஆறு லட்சம் கோடியா வந்து மாறி இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து இந்த G S T two point O so September இருபத்தி ரெண்டாம் தேதி அது வந்து அப்ளை ஆக போகுது. ஸோ அதனால எஃப்எம்சிஜி ஃபார்ம்ஸ் எல்லாமே என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒன்னு பேக்கேஜ்ல இருக்கிற ஸ்மால் பேக்கேஜஸ் இருக்கிற ப்ராடக்ட்ஸோட ப்ரைஸையே வந்து குறைக்க போறாங்க. ஒரு சில கம்பெனிஸ் வந்து ஃபைவ் ருபீஸ் டென் ருபீஸ் இருக்க பேக்கேஜ் ப்ரைஸை வந்து கொஞ்ச நாளைக்கு வந்து நாங்கள் குறைக்க போறோம் அப்படின்னு பார்லே சொல்லியிருக்கு. ஒரு சில கம்பெனிஸ் வந்து ப்ரைஸ் அப்படியே வச்சுட்டு கிராம வந்து இன்க்ரீஸ் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி மதர் டைரி, ஹெச்யூஎல் இவங்க எல்லாருமே ரிவைஸ்டு ப்ரைசஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. நாம ரெகுலரா யூஸ் பண்ற கிளினிக் பிளஸ், க்ளோஸ்அப், அப்புறம் டவ் இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸோட ப்ரைஸ் வந்து குறைய போகுது. அதே மாதிரி ஏசி மேக்கர்ஸும் சரி, எல்இடி டிவி பண்றவங்களும் சரி, இந்த ஜிஎஸ்டி கட்டுக்கு அப்புறம் வர சேலை வந்து இன்க்ரீஸ் பண்ணும் அப்படிங்கிறதுக்காக ப்ரீ புக்கிங் பண்ணா அதுக்கு பயங்கரமான ஆஃபர் வந்து அனௌன்ஸ் பண்ணி, ஸோ அந்த சைட்ல வந்து அவங்களோட சேல்ஸ், ஏன்னா இன்வென்ட்ரி வந்து ஒரு ஒரு மாசமா வந்து அவங்களுக்கு அக்குமுலேட் ஆயிருக்கு. ஸோ அதை வந்து காலி பண்றதுக்காக இந்த மாதிரி அவங்க வந்து ப்ரீ புக்கிங்க்கு வந்து நிறைய அட்ராக்டிவ் ஆஃபர்ஸும் கொடுத்துட்டு இருக்காங்க. கவர்மெண்ட் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எல்லாமே எல்லா கம்பெனிஸுமே ஜிஎஸ்டி டிஸ்கவுண்ட் எவ்வளவு இருக்கு அப்படிங்கிறத பப்ளிஷ் பண்ணணும், அப்படி பண்ணி தான் வந்து ரீட்டைலருக்கு வந்து சேல் பண்ணணும், அந்த பிரைஸ் சேஞ்சை வந்து நோட்டிஃபை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வந்து கவர்மெண்ட் சைட்ல இருந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து அந்த JaneSt அமெரிக்கால இருக்கிற ஒரு ட்ரேட் ஃபார்ம், ஒரு ஒன்றரை மாசத்துக்கு முன்னாடி அவங்க மேல வந்து SEBI வந்து ஒரு அக்யூசேஷன் வச்சிருந்தாங்க. அவங்க வந்து மார்க்கெட் மேனிபுலேஷன் பண்ணி பயங்கரமா சம்பாதிக்கிறாங்க அப்படின்னு. அவங்க எப்படி பண்றாங்க அப்படிங்கறத பத்தி டீட்டெயில் வந்து நம்ம நம்ம சேனல்ல ஒரு வீடியோவோ போட்டிருந்தோம். இப்ப அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அடிஷ்னலா நாங்க இன்னும் நோட் பண்ணி பார்த்ததுல நிறைய வந்து ஸ்ட்ராட்டஜிஸ் யூஸ் பண்ணி பயங்கரமா வந்து மார்க்கெட் மார்க்கெட்டை வந்து அவங்க மேனிபுலேட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து SEBI வந்து ரிப்போர்ட் கொடுத்திருக்கு. அடுத்து இந்தியாவோட கிரிக்கெட் டீம் ஸ்பான்சரா வந்து அப்போலோ டயர்ஸ் வந்து சைன் ஆயிருக்காங்க. இதுக்கு முன்னாடி ட்ரீம் லேண்ட் இருந்தாங்க, அவங்க போயிட்டு இப்ப அப்போலோ டயர்ஸ் வந்து அதுக்கு சைன் பண்ணிருக்காங்க. அடுத்து அசோக் லேலண்ட் வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிருக்காங்க. இவங்க வந்து கமர்ஷியல் வெஹிக்கிள் ஒரு பெரிய பிளேயரா இருக்காங்க. Already electric vehicle and L N G powered vehicles வந்து இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஹைட்ரஜன் மூலமா ஓடுற ட்ரக்ஸ் வந்து நாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்குள்ள பண்ணிடுவோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. அடுத்து டாலர், ருபி, Gold. இன்னைக்கு ஃபெட்டோட மீட்டிங் வந்து இந்தியன் நேரப்படி நைட் வந்து நடக்கும். ஜெரோம் பவல் வந்து இன்னைக்கு அனௌன்ஸ் பண்ணுவாருன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு வந்து point two five rate cut வந்து கண்டிப்பா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அக்ராஸ் போர்டு வந்து ஒரு தாட் இருக்கு. ஸோ அதனால ரேட் கட் பண்ணாரு அப்படின்னா டாலர் வந்து கீழே விழுகும். டாலர் கீழே விழுந்தா ருபி வந்து கொஞ்சமா கெயின் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்கு. அதே சமயத்துல Gold வந்து பயங்கரமா ஏறதுக்கு சான்ஸ் இருக்கு. இந்த ரேட் கட் வந்து கிட்டத்தட்ட உறுதியானதுனாலதான் Gold வந்து இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல ஒரு அவுன்ஸ்க்கு மூவாயிரத்தி எழுநூறு டாலர் வந்து பிரீச் பண்ணிடுச்சு. அதே மாதிரி இப்ப ரீசெண்டா கோல்ட்ல வந்து பயங்கரமான ரேலி இருக்கிறதுனால இன்வெஸ்டர்ஸ் எல்லாருமே Gold அண்ட் சில்வர் இடிஎஃப்ல வந்து பயங்கரமா வாங்குறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மார்ச் அண்ட் மே இந்த கேப்குள்ள இந்த மூணு மாசத்துல இருநூத்தி ஒன்பது கோடிக்கு வாங்கின இன்வெஸ்டர்ஸ் ஜூன் டு ஆகஸ்ட்ல ஐயாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஏழு கோடிக்கு வந்து இடிஎஃப் வந்து வாங்கியிருக்காங்க. அடுத்து கவர்மெண்ட் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த ஜிஎஸ்டி ரேட் கட்னால நடக்கிற பிரைஸ் ரிடக்ஷன் அப்படிங்கிறதுக்காக மெடிசின் சைட்ல இருக்கிற ப்ராடக்ட்ஸ் மேல வந்து ரீலேபிள் வந்து பண்ண தேவையில்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதே கவர்மெண்ட் தான் வந்து எஃப்எம்சிஜிக்கு வந்து ரீலேபிள் பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க, மெடிசனுக்கு வந்து அப்படி பண்ண தேவையில்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஃபார்மா சைடு இனோவேஷனுக்காக ஒரு ஸ்கீம் வந்து நாங்க வந்து லான்ச் பண்ண போறோம், அதுக்கான ஒர்க்ல வந்து நாங்க இருக்கோம் அப்படின்னு கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்கு. அடுத்து க்ரோ க்ரோ வந்து ஐபிஓ பேப்பர்ஸ் வந்து ஃபைல் பண்ணியிருக்காங்க SEBI கிட்ட. ஆயிரத்தி அறுபது கோடி வந்து ஃப்ரெஷ் இஷ்யூவா வந்து ரைஸ் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ஒரு முக்கியமான ஒரு ஆர்டிகல் ஒன்று வந்து வந்திருக்கு. அது என்ன சொல்றாங்க அப்படின்னா, ரீசெண்டா இந்த ஹெல்த் இன்சூரன்ஸ் பாலிசியில வந்து ஒரு பெரிய இஷ்யூ போயிட்டு இருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, இந்தியால மெடிக்கல் இன்ஃபிளேஷன் ரொம்ப அதிகமா இருக்கிறது தான். வருஷ வருஷம் மெடிக்கல் இன்ஃபிளேஷன் அப்படிங்கிறது பதினாலு பர்சன்ட் வந்து இருக்கு. ரீசெண்டா நடந்த சினாரியோன்னு பார்த்தோம்னா, Nivabupa வந்து அவங்களோட கேஷ்லெஸ் சர்வீஸை வந்து மேக்ஸ் ஹாஸ்பிட்டல்ஸ்ல வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி மெடிக்கல் அசோசியேஷன் வந்து Bajaj Allianz and Care Health இவங்களோட கேஷ்லெஸ் சர்வீசஸ் வந்து ஒரு சில ஹாஸ்பிட்டல் வந்து கேன்சல் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு டாக்குக்கு அப்புறம் அது வந்து ரிவைவ் ஆயிருந்தது. அதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, அன்ரிசால்வ்டு ரீஇம்பர்ஸ்மெண்ட் இஷ்யூஸ். அதாவது ஹாஸ்பிட்டல் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க எவ்வளவு பணம் கேட்கிறோமோ அதை வந்து இன்சூரன்ஸ் வந்து தரதில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்சூரன்ஸ் சைடு வந்து நாங்க ஆல்ரெடி கொடுக்கறதே வந்து ரொம்ப எக்ஸ்பென்சிவா தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு காரணமா என்ன பார்க்கப்படுது அப்படின்னா, அந்த மெடிக்கல் இன்ஃபிளேஷன்ங்கிறது பதினாலு பர்சன்ட் வந்து இந்தியாவில இருக்கிறது அப்படிங்கிறது தான். ஆனா இதனால பாதிக்கப்படுறது வந்து யாரெல்லாம் வந்து அந்த இன்சூரன்ஸ் எடுத்திருக்காங்களோ அவங்களுக்கு வந்து பாதிப்பு அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லி இந்த ஆர்டிகல்ல பேசியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் தான் இன்னைக்கு பிசினஸ் நியூஸ் பேப்பர்ஸ்ல வந்த முக்கியமான பொருளாதாரம் மற்றும் முதலீடு சார்ந்த செய்திகள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.